முதல் எபிசோடில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த சிசுவை துளசி காப்பாற்றி கொண்டு வந்ததை நாம் பார்த்தோம். இரண்டாம் எபிசோடில் வீட்டுக்கு வந்த அவளுக்கு நேர்ந்த மற்ற விஷயங்களை பற்றி தெளிவாக பார்ப்போம். குழந்தையை காப்பாற்றி கொண்டு வந்த துளசி ஆட்டோவிலிருந்து இறங்கியதும் அவன் அண்ணா, அம்மா துளசி வந்துட்டா அம்மா. அசோக் குரலில் அனைவரும் மௌனமாக திரும்பி பார்க்க மீனாட்சிக்கு தூக்கி வாரி போட்டது. கையில் குழந்தையோடு வந்து இறங்கிய மகளை கண்டதும் மற்றவர்களும் திகைத்தான் செய்தார்கள். அசோக்கின் தாயார் விழிகளை விரித்தாள். டேய், என்னடா இது? இவளா பொண்ணு? ஆமாம்மா. என்ன குழந்தையோடு வர்றா? அது தெரியலையே. துளசி, என்ன இது? யார் குழந்தை? இவ்வளவு நேரம் எங்க போன? அசோக், இது அவ குழந்தையாகத்தான் இருக்கணும். அம்மா, இந்த குடும்பத்துல எதுவுமே சரியில்லடா. ஏதோ நம்ம நல்ல நேரம் வெத்தலை பாக்கு மாத்துறதுக்குள்ள எல்லாம் தெரிஞ்சிடுச்சு. நமக்கு இந்த அசிங்கம்லாம் வேண்டாம்டா, ஏறுடா கார்ல. அசோக் வலுக்கட்டாயமாய் ஏற்றப்பட்டு மற்றவர்களோடு புறப்பட்ட துளசி எதுவும் புரியாமல் நின்றாள். சில கணங்களுக்கு பிறகே அந்த அம்மாளின் பேச்சுக்கு அர்த்தம் புரிய திகைப்பாய் தாயிடம் திரும்பினாள். அம்மா, அவங்க ஏன் அப்படி பேசிட்டு போறாங்க? ஏய், என்னடி இது? யார் குழந்தை? அம்மா, நான் ட்ரெயின்ல இறங்கி வரும்போது என தொடங்கிய மகளை அவசரமாய் உள்ளே அழைத்து வந்தார் பரமேஸ்வரன். தெருவில் கூடியிருந்த கூட்டத்தினர் ஆளுக்கொன்றாய் சிரித்து கொண்டே போக வீட்டுக்குள் குமைந்து கொண்டாள் மீனாட்சி. ஏண்டி, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? எவ்வளோ பிள்ளைய வீசிட்டு போனா உனக்கு என்னடி? அந்த அசிங்கத்தை இங்க எதுக்கு தூக்கிட்டு வந்த? அம்மா! தாயின் வார்த்தையில் அதிர்ந்து போனாள் துளசி. இதை அவள் எதிர்பார்க்கவில்லை. என்னடி அம்மா, சும்மாவே அந்த பொம்பளை ஆயிரம் பேசிட்டு போறா, இதுல நீ கையில குழந்தையோடு வந்து நிக்கிற, அறிவில்லை உனக்கு? வயசு பொண்ணு இப்படிதான் புள்ளையோடு வந்து நின்னா ஊர் என்ன சொல்லும்? சொல்லுடி, உன்னதானே கேக்குறேன். இதுல ஊர் சொல்றதுக்கு என்னம்மா இருக்கு? நான் என்ன தப்பு பண்ணேன்? பாவம்மா இந்த குழந்தை சாக்கடை ஓரமா ஒரு கவர்ல அனாதையா எறும்பெல்லாம் மொய்ச்சி, ஐயோ எப்படி கதறிட்டு கிடந்தது தெரியுமா? அந்த நிமிஷம் அதை எப்படியாவது காப்பாற்றணும்னு தோணுச்சு. அதான் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடிட்டு வந்தேன். இது தப்பா? அது தப்பு இல்லைம்மா, மனசாட்சி இருக்கிற யாரும் செய்கிற உதவிதான். ஆனால் இதை போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒப்படைச்சிட்டு வந்திருக்கணும், கூட கூட்டிகிட்டு வந்துருக்கக்கூடாது. அண்ணனும் போய் கொடுத்துட்டு வந்துருங்க போங்க. பரமேஸ்வரன் கையை நீட்ட மறுப்பாய் தலையசைத்தாள் துளசி. வேண்டாம்ப்பா. என்னம்மா சொல்கிற? இப்போ வேண்டாம்ப்பா, ஏற்கனவே குழந்தை உயிருக்கு போராடி ஆக்சிஜன் கொடுத்து பழக்க வச்சிருக்கு. டாக்டர் மருந்து தந்திருக்காரு. பால் ஆற்றி வேலை வேலைக்கு கொடுக்கணும். நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு வர சொன்னாங்க. அடியே, உனக்கு பைத்தியம் தாண்டி பிடிச்சிருக்கு. பேசாம அதை அப்பா கிட்ட கொடுத்து அனுப்பு. இல்லைம்மா, இப்போவே நைட் ஆயிடுச்சு. இந்நேரம் போய் கொடுத்தா அவங்க எப்போ காப்பாற்றுவாங்க?
பாவம்மா. என்னடி சொல்ற? அதை எங்கேயாவது காப்பகத்தில் சேர்த்துருப்பாங்க, நீ குடு. அம்மா, ஒரு வேளை ராத்திரியெல்லாம் ஸ்டேஷன்லேயே கிடந்தா? அதை பற்றி உனக்கு என்னடி? அம்மா, ஒரு தாயான்னு நீங்களே இப்படி பேசலாமா? குழந்தைக்கு பசிக்கும்மா. பால் பவுடர் வாங்கிட்டு வந்திருக்கேன், காய்ச்சி கொடுத்துட்டு மருந்து ஊற்றணும். அதுக்கு முன்னால் சுடு தண்ணி வச்சு குளிக்க வைக்கணும். துளசி ப்ளீஸ்ப்பா, கஷ்டப்பட்டு காப்பாற்றிட்டு எப்படியோ போகட்டும்னு விட முடியலப்பா. 2 நாள் வச்சிருந்து உடம்பு சரியானதும் கொண்டு போய் விட்டுடுங்கப்பா. அறிவு கட்டலே, உன் நடப்பு தெரியாமல் இருக்கியேடி. ஊர் சனம் நாக்கில் நரம்பு இல்லாமல் பேசுண்டி. ஊர் வேற என்னம்மா செய்யும்? இந்த புள்ளைய ஈயும் கொசுவும் எறும்பும் மொய்க்கும்போது வேடிக்கை தான் பார்த்துச்சு. எவ பெத்த புள்ளையோ எப்படி போறாளோன்னு வாய் கூசாமல் பேசுதுமா. வேற என்ன செய்யுது? நாக்குன்னு ஒன்று இருக்கிற வரைக்கும் அது யாரையாவது குத்தம் குறை சொல்லிட்டு தான் இருக்கும். ஐயோ ஆண்டவா, இவ புத்தி ஏன் இப்படி போகுது? பாலா, முதல்ல அந்த அசிங்கத்தை வெளியே கொண்டு போய் எங்கேயாவது விட்டுட்டு வாயேண்டா. அம்மா, துளசி ஆவேசமானாள். ஏண்டி நான் சொன்னதுல என்னடி தப்பு? தப்புமா, யாரோ அவசரக்காரனும் அடங்காத பொண்ணும் செஞ்ச அசிங்கத்துக்கு புள்ள என்னம்மா பண்ணும்? குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொன்னா வாயால் எப்படிம்மா இந்த அசிங்கம்னு சொல்ல முடியுது? துளசி, இவளை பெத்தவ செய்த தப்ப நான் செய்ய மாட்டேம்மா, யார்கிட்டயும் தரவும் மாட்டேன். பெற்ற பிள்ளையை போல் மார்போடு அணைந்து கொண்டவளை கண்டு பெற்றவள் அரண்டுதான் போனாள். தலை போகிற வேலை இருந்தாலும் ஒரு நாள் லீவு போட மாட்டா. இப்போ எவ பெத்த பிள்ளைக்கோ 2 நாளாக வீட்டில் உட்காந்து என்னென்ன வேலையெல்லாம் செய்கிறா தெரியுமா? அதை குளிப்பாட்டுறதும் துணி மாத்துறதும் நேரம் தவறாமல் பாலை காய்ச்சி ஊத்துறதுமா, ஒரு நிமிஷம் கூட அதை மடியை விட்டு இறக்கி வைக்கல. அப்படி என்னத்தான் பாசமோ போ. தொலைபேசியில் மூத்த மகளிடம் பொறுமி கொண்டிருந்த தாயை பற்றி துளியும் கவலையின்றி குழந்தையின் ஈர உடலை துணியால் மென்மையாய் ஒற்றியெடுத்தாள் துளசி. அந்த பிஞ்சு உடம்பில் தடிப்புகள் மாறியிருந்தன. மிருதுவான மேனியில் பவுடர் பூசி நெற்றியில் பொட்டு வைத்தாள். குழந்தையின் கண்கள் அவளது முகத்தையே ஆவலாய் பார்த்து கொண்டிருக்க மெதுவாக புன்னகைத்தாள். என்னடா கண்ணு, என்ன பார்க்குறீங்க? பசிக்குதா? பால் குடிக்கலாமா? ம், அதுக்கும் பசிக்குதோ இல்லையோ, எப்பவும் பாலை ஊற்றிக்கிட்டே இருக்க. பெத்த பிள்ளைய கூட இப்படி பார்த்துக்க மாட்டாங்க. அந்த குழந்தையும் சேத்துல முளைச்ச செந்தாமரையாட்டம் நல்லாத்தான் இருக்கு. டேய் செல்லம், நீ செந்தாமரையாட்டம் இருக்கியாம் உன் பாட்டி சொல்கிறாங்க. ஏய், எவ குழந்தைக்கே என்ன பாட்டின்ற? அம்மா, ஒன்று என்கிட்ட பேசி இல்லை அக்கா கிட்ட பேசுங்க. இப்படி 2 பேர்கிட்டையும் பேசி ஏன் ஃபோன் பில்லை ஏற்றுறீங்க? எல்லாம் எனக்கு தெரியும், நீ வேலையை பாரு. என்னடா தங்கம், பாட்டி எப்பவும் சிடுசிடுத்துக்கிட்டே இருக்காங்களா? அவங்களுக்கு பொறாமைடிப்பட்டு அவங்கள விட நீ அழகா இருக்கல்ல.
நேரத்தை பாத்தியா குமுதா, நான் இந்த சனியனை பார்த்து பொறாமப்படுறேனா? தப்பான முறையில் பிறந்ததால தூக்கி போட்டுட்டாலோ, இல்லை பொண்ணா பிறந்ததுனால தூக்கி போட்டுட்டாலோ, இதை பார்த்து பொறாமப்படணுமா என்ற தாயை கோபமாய் முறைத்தாள் துளசி. ஏம்மா விடிஞ்சதுலேருந்து அடையிற வரைக்கும் இதே வார்த்தையை சொல்லிட்டு இருக்கீங்க? நீங்கள் பேசுறது இந்த குழந்தைக்கு புரியுமா? இதால் திருப்பி பேச முடியுமா? பிறகு ஏன் இப்படி பேசிட்டு இருக்கீங்க? இப்படி தப்பு தப்பாக பேசி பாவத்தை கூட்டிக்காதீங்க. மீனாட்சி ஆத்திரமாய் ஃபோனை வைத்து விட்டு வந்தாள். இப்போ என்ன தப்பாக பேசிட்டேன்டி? தப்பு தான், நீங்கள் இப்படி பேசுறது ரொம்ப தப்பு. நீ செய்யறது மட்டும் நல்லதா? என்னால் வெளியே தலை காட்ட முடியல. அப்படி என்ன பாவம் பண்ணினேனா? எவ்வளோ தூக்கி போட்ட பாவ சுமை இப்படி வீட்டுக்குள்ளே தூக்கி வந்து வச்சிருக்கியே, இது பாவம் இல்லை? ஏம்மா ஒரு உயிரை காப்பாத்துறது பாவமா? நல்லா காப்பாத்தின, உன்னால் இப்படி வீட்டு மானமே போகுது. பாலாவோட மாமியா ஃபோனில் கிளி கிளின்னு கிழிக்கிறா. நீ இதை வெள்ளந்தியா பார்க்குற, ஆனால் இதால் தொல்லை தான். இதை நீ வெளியேற்றினாதான் அவ மக இந்த வீட்டுக்கு வருவாளாம். ஏம்மா அண்ணி இங்கே வர்றதுக்கும் இதுக்கும் என்னம்மா சம்மந்தம்? ஏய், அவ ஊரை கூட்டி சீமந்தம் செஞ்சு தாய் வீட்டில் போய் புள்ள பெற்றிருக்கா. இது ஏதாவது வரக்கூடாதா? வியாதியோட பிறந்திருந்தா? என்னம்மா இப்படி பேசுறீங்க? இது இங்கே இருக்கும்போது அவ எப்படி புள்ளைய தூக்கிட்டு வருவா? உனக்கு நீ செய்கிறது மட்டும்தான் சரி, மற்றவங்கள பற்றி யோசிப்பியா? யோசிச்சா இந்த மாதிரி காரியம் செய்வியா? மீனாட்சி பேச பேச துளசிக்கு தலை வலித்தது. 2 நாட்களாய் விடாமல் சொன்ன வார்த்தைகளால் மனது ரணமாகி பதில் பேச மனமின்றி குழந்தையை தூக்கி கொண்டு தன் அறைக்குள் நுழைந்து கதவை சாற்றினாள். வெந்நீரை ஊற்றி பால் பவுடரை கலந்தாள். வாடா கண்ணு, பால் குடிச்சிட்டு நீ கொஞ்ச நேரம் தூங்கு, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன் சரியா என்றவாறே குழந்தையை மடியில் கிடத்தி பால் பாட்டிலை அதன் வாயில் வைத்தாள். அவளது முகத்தை பார்த்து கொண்டே பாலை ஆவலாய் குடிக்கத் தொடங்கியது. புன்னகையோடு அதன் பட்டு கேசத்தை பரிவாய் வருடிய போது தலையணை அருகே அந்த அலைபேசி அழைத்தது. எட்டி எடுத்தாள். அசோக். மௌனமாய் காதில் வைத்தாள். ஹலோ, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். பேசு. ஃபோனில் இல்லை, நேரில். லீவ் சொல்லிட்டு வா, நான் பீச்சில் காத்துட்டு இருக்கேன். இப்போ வீட்டில் தான் இருக்கேன். ஏன் ஆஃபீஸ் போகல? இல்லை, குழந்தைய விட்டுட்டு எப்படி போகிறது, அதான் லீவ் போட்டுட்டேன். குழந்தையா? அது இன்னும் உங்ககிட்டயா இருக்கு? ஆமாம். என்ன காரியம் செஞ்சுட்டு இருக்க துளசி? கடுப்போடு கேட்க நெற்றியை சுருக்கினாள் துளசி. என்ன அசோக், நீயும் அம்மா மாதிரியே பேசுற? வேற எப்படி பேச சொல்ற? நான் இங்க உனக்காக அம்மா கிட்ட போராடிட்டு இருக்கேன், நீ என்னன்னா பிரச்சனையை கூடவே வச்சுட்டு இருக்க. எப்போ அதை தூக்கி போட போற? அசோக், ஏன் இப்படி பேசுறீங்க? பாவங்கள் பெருக பெருக நல்லது செய்றவங்க எல்லாம் பாவிகளாக தெரியுதா? ஒரு குழந்தையை காப்பாத்தினதுக்காக ஆளாளுக்கு நான் ஏதோ பாவம் பண்ணின மாதிரி பேசுறீங்க. தூக்கி போட்டுடுன்னு அலட்சியமா சொல்லிட்டியே, அப்ப அந்த குழந்தையோட அம்மா செய்த பாவத்தையே என்னையும் செய்ய சொல்றியா?
பாவமோ புண்ணியமோ இப்போ நமக்கு நம்ம வாழ்க்கை தான் முக்கியம். முதல்ல அதை புரிஞ்சுக்க. சாரி, என்னால் உன்ன மாதிரி சுயநலமாக யோசிக்க முடியாது. துளசி, நானும் சுயநலவாதியாக இருந்திருந்தா 2 வருஷத்துக்கு முன்னால் ரோட்டில் அடிபட்டு கிடந்த உன்னை காப்பாற்றி ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்க மாட்டேன். எவனோ எவ்வளோ விழுந்து கிடந்திருக்கான்ட்டு போயிருப்பேன். அப்படி போனனா உன்னை காப்பாற்றல?